கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா எழுதின புத்தகம் 58வது அதிகாரம் 8வது வசனத்தில், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். சீக்கிரத்தில் உங்கள் சுக வாழ்வை துளிக்கச் செய்கிற கர்த்தர் சொல்றதாவது, உங்கள் நீதி முன்னால் போகுது. நீங்கள் நிறைய நீதி செய்திருக்கிறீங்க. ஆலயத்துக்கு, அநேக மனிதர்களுக்கு சிலர் கடன் கொடுத்து உதவி செய்திருப்பீங்க. எதுவானாலும் அந்த நீதி உங்கள் முன்னால் போகுது. கர்த்தருடைய மகிமை உங்கள் பின்னால் பாதுகாக்குது. எப்படி யாக்கோபு எல்லாரும் கைவிடப்பட்டு தனி மனிதனாய் வர்றான். அப்போ கர்த்தருடைய மகிமை பின்னால் வருது. அவங்க அப்பாவுக்கு நீதி முன்னால் போகுது பாருங்க. அங்கே தூதர்கள் அவனுக்காக காத்திருந்தாங்க, அவனை சந்தித்தாங்க, அவனை திடப்படுத்தினாங்க. அதே போல கர்த்தருடைய மகிமை உங்க பின்னால வரும், உங்களை திடப்படுத்தும். நீங்க தனிமையில் அல்ல, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இஸ்ரவேலருக்கு முன்னாக பகல மேகஸ்தம்பத்திலும் இரவுல அக்னி ஸ்தம்பத்திலும் சென்றாங்க. இந்த இராணுவத்துடைய உருளைகள் கலந்து போகும்படியாக, குதிரைகள் நாஸ்தி பண்ணும்படியாக, செங்கடல்ல கொண்டு அழிக்கும் வர கர்த்தருடைய மகிமை பின்னால போச்சு, மேகஸ்தம்பம் முன்னால போச்சு. அப்படி உங்களுக்கு கர்த்தர் கூட இருந்து சத்துருக்களை அதம் பண்ணுகிற கர்த்தர். யாக்கோபு தனி மனிதாய் போனவன் திருப்பி வரான் பாருங்க. தேவசேனை ஆதியாகமம் 32 அவனை சந்தித்ததே. 35 அவன் ஏல் பெத்தேல் என்று ஆர்ப்பரித்து பலிபீடம் கட்டி பலி செலுத்தினான். அப்படி நீங்க ரெண்டு பரிவாரங்களோடு கர்த்தர் உங்களை வர வைக்கிற கர்த்தர். அப்படி இன்று நாள் உங்களுக்கு அப்படி ஆசீர்வதிக்கிற கர்த்தர். 3 பேராய் எரிகிற அக்கினி சூளைக்கு போனாங்க. அங்க பாருங்க, நாலாவது ஒரு ஆள் பின்னால் நின்னா. அப்படி எந்த சோதனை வந்தாலும், எத்தனை பேர் பொறாமையில உங்களை தூக்கி செய்தாலும் கர்த்தர் உங்க கூட இருந்து விடுவித்து உங்களை பாதுகாக்கிற கர்த்தர். கடல் காற்றில் படகில் அடியோலப்பட்டு அலசப்படும் போது, அங்க இங்கேயும் அலசடி படும்போது கர்த்தர் அப்படி வரார். அவர் நடந்து வரார். அவங்கள பார்த்த பிறகுதான் அவங்களுக்கு அதான் மார்க்கு மத்தேயு எழுதின புஸ்தகம் 14வது அதிகாரம் 23 முதல் 31 வரை பாருங்க. ஆண்டவர் திடன் கொள்ளுங்கள், நான் தான். எவ்வளவு நல்ல கர்த்தர். அந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து அவர்களை வாழ வைத்த கர்த்தர் உங்க பிரச்சனையிலிருந்து விடுவித்து உங்களை பாதுகாக்க பின்னால வர்றார். எங்கள் நல்ல தகப்பனே, உங்க மகிமை பின்னால போறதுனால் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்க முன்னால நாங்க முன்னால போறோம். எங்க காரியங்களை வாய்க்க பண்ணி கர்த்தர் அப்படி அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.